ஹாய் வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. ஒரு நாற்பது ஏக்கர் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி மிக பிரம்மாண்டமாக உள்ள ஏசி இருக்குன்றாங்க, எக்ஸலேட்டர் இருக்குங்கிறாங்க, லிஃப்ட் இருக்குங்கிறாங்க. பிளாட்ஃபார்ம் ஒன் அண்ட் டூவில் திருப்பதி, பெங்களூர், சென்னை மூணு ஊருக்கான பஸ் தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் மட்டும் உள்ளே வாங்க, போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். திருடர்கள் ஜாக்கிரதை, யாரும் உங்கள் கைவரிசையை இங்கே காமிக்க வேண்டாம். வந்துட்டா பிளாட்ஃபார்ம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு ஏழு எட்டு வரைக்கும் இந்த சைடு இருக்குது. இந்த எட்டு பிளாட்ஃபார்முக்கான ஒர்க் இப்போ முடிஞ்சிச்சு. இந்த எட்டு பிளாட்ஃபார்ம்லேயும் இப்போதைக்கு பஸ்ஸஸ்லாம் இருக்குது. அது எந்தெந்த ஒரு பஸ் எந்தெந்த பிளாட்ஃபார்ம் இருக்குன்னு நான் உள்ளே போய் உங்களுக்கு திரும்ப காமிக்கிறேன். இதுக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போதைக்கு வெளியூர் போகிற ஆம்னி பஸ்லாம் இங்கே தாங்க நிறுத்திருக்கேன். அடே கடலூர்காரங்களே, ஹாப்பி நியூஸ். நமக்கு சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் இடம் இல்லை, சத்திரத்தில் போட்டு வச்சுருந்தாங்க. நமக்கு இங்கே இடம் உண்டு, உனக்கும் இடம் உண்டு. கடலூர் விருத்தாச்சலம்காரங்க, நமக்கு இங்கே பஸ் இருக்குது. ஸோ பயன்படுத்திக்கலாம் மக்களே. trichy மக்கள், trichyக்கு அருகாமையில் உள்ள மக்கள், ஏன் தமிழ்நாட்டு மக்கள், நீங்கள் யாராவது வெளிநாட்டில் இருக்கீங்க, இல்லை இதுக்கு முன்னாடி வெளிநாடு போயிட்டு வந்திருக்கீங்க, அங்கே இருக்கிற பேருந்து நிலையெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம், இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை, இல்லை அதுக்கு ஒப்பீடாக இருக்குது, ஏ இல்லை அதை விட சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணாலும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம மக்கள் அதை படித்து தெரிஞ்சுக்கிட்டோம்.